السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس قولوا لا إله إلا الله تفلحوا. أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜுமாவிலே பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கலிமா தய்யிபா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த கலிமா தய்யிபா இருக்கிறதே, அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய 5 தூண்கள் இருக்கிறது. 5 பில்லர்ஸ் என்று சொல்வார்கள். முதலாவதாக கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜகாத், ஐந்தாவது ஹஜ். இந்த ஐந்து தூண்கள் இருக்கிறதே இஸ்லாத்தின் ஒரு அடிப்படையாக, இஸ்லாத்தின் பில்லராக இருக்கிறது. இதிலே முக்கியமானது எதுவென்றால், கலிமா தய்யிபா என்று யார் தூய்மையான முறையில் சொல்கிறார்களோ அவர்கள்தான் இஸ்லாமிய வட்டத்திற்கு நுழைந்து விடுகிறார். கண்ணியமிக்க அன்பானவர்களே, முஸ்லிம்கள் அனைவரும் மார்க்க அடிப்படையிலே சகோதரர்கள். இதை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும், ஜமாத்துடைய தொழுகையிலும் பார்க்கலாம், ஹஜ்ஜுடைய காலங்களில் பார்க்கலாம், உம்ராவுடைய நேரத்திலே பார்க்கலாம், ஈதுடைய தொழுகையிலே நாம் பார்க்கலாம், ஒவ்வொரு ஜும்மா தொழுகையிலும் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு முஸ்லிம்களும் சகோதரத்துவம் ஒன்று இணைந்து வாழ்வது இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்றால், கலிமா தய்யிபா என்பது உலகில் வணங்கப்படும் அனைத்தையும் விலகி அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு இபாதத், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு உறுதி பிரமாணம் தான் கலிமா தய்யிபா என்பது. இந்த கலிமா தய்யிபாவை யார் கடைசி வரை, கடைசி மூச்சு வரை அதை பாதுகாப்பாரோ அவர்தான் இந்த உலகில் வெற்றி பெறுகிறார், மறுமையில் வெற்றி அடைவார். அன்பானவர்களை பாருங்க, ஒரு ஹதீஸ் வருகிறது. ஒரு தடவை ஒரே வாகனத்தின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணம் செய்கிறாங்க. பயணம் செய்யக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால யா முஆத், கால லப்பைக் யா ரசூலுல்லாஹ் வஸாதைக். பயணத்தின் போது அழைத்தார்கள் யா முஆத் என்று. அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அழைப்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
திரும்பவும் அழைத்தாங்க, யா முஆத், கால லப்பைக் யா ரசூலுல்லாஹ் வஸஅதைக். அன்பானவர்களே, மேலும் அழைக்கிறார்கள், யா முஆத், கால லப்பைக் யா ரசூலுல்லாஹ் வஸஅதைக். மூன்று முறை அழைத்த பிறகு சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா மின் அப்தின் யஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு இல்லா ஹர்ரமல்லாஹு அலன் நார். அதாவது எவர் தூய்மையான எண்ணத்தை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவரும் இல்லை, வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மத் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கிறார் என்று யார் சாட்சி சொல்வாரோ, இல்லா ஹர்ரம் அல்லாஹு அலன்னார், சொர்க்கம் அவருக்கு தடை, அதாவது அத நரகம் அவருக்கு தடை, ஹராமாக்கப்படும், நரகம் அவருக்கு தடை. இல்லா ஹர்ரம் அல்லாஹு அலன்னார். சகோதரர்களே, நரகம் அவருக்கு ஹராமாக்கப்படுகிறது. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. எந்த அளவுக்கு சொல்கிறார் என்றால், ஒரு மனிதன் தூய்மையான உள்ளத்திலே, தூய்மையான உள்ளத்தை கொண்டு யார் இந்த கலிமாவை சொல்லுவாரோ அந்த மனிதருக்கு நரகம் தடை செய்யப்படுகிறது என்று சொன்னால் இந்த கலிமாவுக்கு எவ்வளவு சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த விஷயம் சொன்ன பிறகு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நற்செய்தியாக இருக்கிறது, நான் இதை மக்களுக்கு சொல்லட்டுமா என்று சொன்னபோது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த கலிமாவை நாம் சொல்லிவிட்டால், இந்த கலிமாவை சொன்னால் அவர்கள் மற்ற அமல்கள் செய்வதை விட மற்ற அமல்கள் செய்வதிலிருந்து அலட்சியமாக இருந்து விடுவார்கள் என்று. சகோதரர் சிந்தித்து பாருங்க. இந்த விஷயத்தை அதாவது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு எப்ப சொல்றாங்க தெரியுமா? கடைசி காலத்திலே, கடைசி நேரத்திலே இந்த விஷயம், இந்த ஹதீஸை சொல்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், நான் சொல்லாமல் மௌத்தா போய்விட்டால் அல்லாஹ் மறுமையிலே என்னை பிடிப்பான் என்று. எந்த அளவுக்கு ஒரு தூய்மை, இந்த தூய்மையான கலிமாவை யார் மொழிவார்களோ, அதன்படி அமல் செய்வார்களோ அவர்கள் சொர்க்கவாதிகள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டார் என்று சொன்னால், சகோதரர்கள் சிந்தித்து பாருங்கள், இந்த கலிமாவை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று.
ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மேலும் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த கலிமாவை நாம் முஸ்லிம்கள் மட்டும் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நாமல் மட்டும்தான் இதை முழங்கிக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் மட்டும்தான் இதை சொல்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்துக்கள் கூட இந்த கலிமாவை மொழிகிறார்கள். அதற்கு பெயர் ஒன்று வைச்சிருக்காங்க. அது என்னவென்று சொன்னால் அன்கஹி. அதோடைய பெயர் அன்கஹி. அன்கஹி என்று சொன்னால் ரகசியமான மந்திரம் என்று சொல்வார்கள். இந்த மந்திரத்தை அவர் எப்ப பயன்படுத்துவாங்க தெரியுமா? இந்துக்கள் இருக்கக்கூடியவர்கள் அவங்க மௌத்தா போகும்போது, சக்கராத் நிலையில் இருக்கும்போது, கடைசி நேரத்திலே பூசாரிகள் வருவாங்க, பண்டிதர்கள் வருவாங்க. அவனுடைய காதிலே இது மொழிவார்கள், அவனுடைய காதிலே இந்த விஷயத்தை சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? லா இலாஹா அர்னி பாபம். அதாவது இந்த கலிமாவை நீ சொன்னால் அவனுடைய காதிலே சொல்லுவார்கள். சொல்லுவது யார்? இந்து பூசாரி, இந்து பண்டித். கேட்கக்கூடியவர் ஒரு இந்து. அவரிடத்திலே சொல்லுவார்கள், லா இலாஹா அர்னி பாபம், நீ அல்ல, உன்னுடைய அப்பன் அல்ல, உன்னுடைய சமூகம், உன்னுடைய மக்களை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாவை சொன்னால் தான் நீ வெற்றி பெறுவாய். மேலும் சொல்கிறார்கள், இல்லல்லா இல்லல் அம்மா பர்மதம். அவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் அன்பானவர்களே, இல்லல்லா இல்லல் அம்மா பர்மதம். அதாவது நீ அல்லாஹ்வை ரப் என்று ஏற்றுக்கொள், அல்லாஹ்வை இறைவன் என்று ஏற்றுக்கொள். அல்லாஹ் ஒருவன் தான், அவன் தனித்தவன், அவன் தேவைகளற்றவன். அது மட்டுமல்ல, அவனுக்கு அவன் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. ஜீவியம் மரணம் அனைத்தும் அவன் மட்டுமே செய்யக்கூடிய ரப் என்பதை நீ ஏற்றுக்கொள். சொல்வது யார்? பூசாரி. கேட்பது யார்? அவன் ஒரு இந்து என்று நாம் சொல்கிறோமே, அவன் கேட்கிறான். இல்லல்லா. சகோதரர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதற்கு பிறகு சொல்வார்கள், ஜனனம் வைகுன் பிராப்தி, ஜனம் வைகுன் பிராப்தி என்று சொன்னால் நீ சொர்க்கத் காலிதீன ஃபீ அபதா என்று சொல்வார்கள் அரபியிலே. நீ சொர்க்கம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாவை பிரகடனப்படுத்து.
நீ வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாவை இப்ப ஏற்று, அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொள், அதை முன்மொழிந்து கொள், உன்னுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள் என்று இந்த பூசாரிகள் சொல்லுவார்கள். அந்த இந்து கடைசி நேரத்தில் இந்த வார்த்தை சொல்லுவான் சகோதரர்களே. மேலும் சொல்லுவார்கள், எந்த அளவுக்கு என்றால் அன்பானவர்களே, ஜபே நாமே முஹம்மதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது யாருங்க? நம்ம அவங்க சொல்றான். எந்த அளவுக்கு என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கலிமா சொன்னார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை சொல்லி அவர், அதாவது அவருடைய உயிரை போகிற சகோதரர்களே, அவன் உயிர் போறக்கூடிய நேரத்திலே இந்த கலிமாவை சொல்லி அல்லாஹ் ஒருவன் தான், அவனை மட்டும் தான் வணங்க வேண்டும், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவருடைய பாஷையில சொல்லி அவனை புரிய வைத்து அவனை வஃபாத் ஆக்குகிறார் என்று சொன்னால் நான் முஸ்லிமா அவன் முஸ்லிமா? சகோதரர்களை, நாம் உயிரோடு இருக்கும்போது எதுவும் செய்யலாம். கடைசி நேரத்தில் நாம் கலிமா சொல்லி மௌத்தா போயிட்டால் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவன் சொர்க்கவாதி. இதற்கு இந்த மந்திரத்துடைய பேர் என்ன தெரியுமா? அன்கை என்று சொல்வார்கள். நீங்க அதான் கூகுள்ல தட்டி பாருங்க. அவர்கள் வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயம். நாம் நினைக்கிறோம் பூசாரியா இருக்கிறான், பண்டிதா இருக்கிறான், அப்படி இருக்கிறான் சொல்லிட்டு கடைசி நேரத்தில் இந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்குது என்று சொன்னால் சகோதரர் சிந்தித்து பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பெற்றவன் அவன். இந்த வாசகம் சொல்லப்பட்டிருக்கிற சகோதரர்களே, ஏன் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன் இருக்கிறான், எவ்வளவு பெரிய தவறு, பாவம், குற்றம், விபச்சாரம், திருட்டு, மோசடி எது செய்தாலும் சகோதரர்களே, அவன் முஸ்லீமாக கலிமா சொல்லி மரணித்து விட்டால் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நிச்சயமாக எங்க போவான்? சொர்க்கத்துக்கு போவான். அந்த கலிமா இல்ல மற்ற எல்லாமும் இருக்கிறேன்னு சொன்னால் எல்லா அமல்களும் பாத்தில், புறக்கணிக்கப்படும். இதுதான் கலிமாவுடைய மகத்துவம், இதுதான் கலிமாவுடைய சிறப்பு, இதுதான் கலிமாவுடைய கதர். இப்ப தெரிகிறதா? நாம் நினைச்சிட்டு இருக்க உடனே பிரிக்கிறது இந்து பிற மதத்தவன் இஸ்லாத்தை பத்தி தெரியாது. சகோதரர்களே, கடைசியில் அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் எப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவன் அவன். இதற்கு பேர் தான் அவருக்கு அவருடைய பாஷையிலே ரகசிய மந்திரம் என்று சொல்வார்கள். அன்கை அதோடைய பெயர். கஹா நஹி ஜாத்தா. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. நாம் சிந்திக்கணும் சகோதரர்களே. நாம் முஸ்லீம் முஸ்லீம் என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறோமே, நம்முடைய கடைசி நிலை இப்படி இருக்குமா? கடைசி நேரத்தில் என்ன செய்யறோம்? சொத்து பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, மனைவிகள் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த மாதிரி பேசி தான் நம்முடைய உயிர் விடுறோமே தவிர கலிமா சொல்லி அந்த நேரத்திலே அந்த கலிமா மொழியப்பட்டு கலிமா சொல்லக்கூடியவர்கள் நம்ம எத்தனை பேர் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அவர் பெறுகிறார்கள்.
எனவே அன்பானவர்களே, கலிமா என்பது சாதாரண விஷயம் அல்ல. மற்ற விஷயங்கள் கூட குறைவுகள் இருந்தாலும் மன்னிக்கப்படுவார், அதாவது பரவாயில்லை. ஆனால் கலிமா மட்டும் இல்லை என்று சொன்னால் ஒருபோதும் வெற்றி கிடையாது. இந்த விஷயத்தை நாம் எச்சரிக்கை, அதாவது உஷாராக விழிப்புணர்வு இருக்க வேண்டும் சகோதரர்களே. அதே போல் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எத்துணை நபிமார்கள் இருக்கிறார்களோ, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவைத்தான் தன் உம்மத்துக்கு பிரகடனப்படுத்தினார்கள். அதே போல நூ அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய உம்மத்துக்கு பிரகடனப்படுத்தியது லா இலாஹ இல்லல்லாஹ். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதே போல ஹூத் அலைஹிஸ்ஸலாம், அதே போல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அதே போல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கடைசியாக ஹாத்தமுன் நபியின் சர்வரே கோனைன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஒரே பிரச்சாரம் தான், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன். ஓ மக்களே, கலிமாவை சொல்லுங்கள், கலிமாவை மொழியுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்பட்டதில்லை, நுபுவத் கிடைச்சது தெரியுமா? நுபுவத் கிடைத்த பிறகு 13 ஆண்டு காலம் எங்க இருந்தாங்க? மக்காவில் இருந்தாங்க. மக்காவில் இருந்தாங்களா இல்லையா? அந்த மக்காவில் தொழுகை இருந்துச்சா? நோன்பு இருந்ததா? ஜக்காத் இருந்ததா? ஹஜ் இருந்ததா? மசாயில், ஏதாவது மசாயில் சட்டத்திட்டங்கள் இருந்ததா? எதுவுமே கிடையாது சகோதரர்கள். 13 ஆண்டு, 13 ஆண்டு, ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 5 ஆண்டு அல்ல, 13 ஆண்டுகள் ஒரே பிரச்சாரம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னது கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன். ஓ மக்களே, யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, பொதுவாக யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, கலிமா சொல்லுங்க, வெற்றி அடைவீர்கள். இந்த கலிமா மட்டும் சொல்லி எத்தனை பேர் அந்த நேரத்தில் மூத்தா போயிருப்பாங்க? அவர் எல்லாம் சொர்க்கவாதிகள். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க, ஒரு சாதாரண பாக்கியமா சகோதரர்கள்? அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டு மக்காவில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவில் எத்தனை ஆண்டு இருந்தாங்க? 10 ஆண்டு இல்லையா? அந்த 10 ஆண்டிலும் கூட கலிமா தௌஹீத் வஹதானியத்தான் முன்மொழிந்தார்கள். உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம பாங்கு சொல்றோம், பாங்கு சொல்றோமா இல்லையா? ஒவ்வொரு தொழுகைக்கும் அந்த பாங்கு சொல்லக்கூடிய வாசகம் என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் இருக்கா இல்லையா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த கலிமா தான் முன்மொழியப்படுகிறது. அதே போல் அன்பானவர்கள், நாம் ஒழு செய்கிறோம் இல்லையா? ஒழு செய்த பிறகு ஓதக்கூடிய துவா என்ன?
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன். ஓதுறோமா இல்லையா? யார் ஒரு மனிதர் நல்ல முறையில் ஒழு செய்து இந்த துவாவை ஓதுவாரோ, அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், ஃபுத்தியத் அப்வாபுல் ஜன்னா, அவருக்காக சொர்க்கத்தின் 8 கதவுகள் திறக்கப்படுகின்றன. நாடிய கதவின் பக்கம் அவர் செல்லலாம். காரணம் என்ன? இந்த கலிமாவை மொழிந்ததன் காரணமாகத்தான். நாம் சொல்வது மட்டுமல்ல, இபாதத்தில் கூட கலிமா தான் இருக்க சகோதரர்களே, கலிமா தய்யிபா தான் இருக்கின்றது. அது மட்டுமல்ல அன்பான, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதுக்கு பிறகு நான் தொழுறோம், தொழுத உடனே தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டின பிறகு சூர ஃபாத்தியா ஓதுறோமா இல்லையா? அந்த சூர ஃபாத்தியா என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இருக்கா இல்லையா? அர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். அதுக்கு பிறகு என்ன? மாலிக் யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அவன் தான் அரசன். இப்ப அரசன் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருப்பாங்களா? எவனும் இருக்க மாட்டான். அல்லாஹ் மட்டும் தான் அரசன். மாலிக் யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம். இது என்னங்க? இதுவும் தௌஹீத், வஹ்தானியத், கலிமா தய்யிபா தான். சகோதரர் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் ருக்கு செய்கிறோம், சுஜூத் செய்கிறோம், சுபஹான ரப்பில் அதீம், சுபஹான ரப்பில் ஆலா. அதனுடைய பொருள் என்ன? எனது ரப்பே மகத்துவம் மிக்கவன், எனது ரப்பே உயர்வானவன் என்று தான் அந்த இடத்திலும் கூட சகோதரர்களே இந்த கலிமாவை பறைசாற்றுகிறோம். அதே போல பாருங்க, ஹஜ்ஜுக்கு போற உம்ரா செய்யறோம், உம்ரால தல்பியா ஓதுறோம் இல்ல, அந்த தல்பியா என்ன? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக் வல் முல்க லா ஷரீக லக். ஓதுறோமா இல்லையா? இந்த தல்பியாவோட பொருள் என்ன? இறைவா நாங்கள் ஆஜராகி விட்டோம், உன்னுடைய சன்னிதானத்தில் வந்து விட்டோம், லா ஷரீக லக், உன்னை தவிர வேறு எவனும் கிடையாது, உனக்கு இணை துணை எதுவும் கிடையாது, நீ மட்டும்தான் என்று அல்லாஹ்வை பிரகடனப்படுத்துகிறோம். திரும்ப சொல்கிறோம், இன்னல் ஹம்தா வன் நிஅமத லக் வல் முல்க லா ஷரீக லக், நிச்சயமாக புகழ் அனைத்தும் உனக்கே, வன் நிஅமத் அருள்கள் அனைத்தும் உனக்கு தான், வல் முல்க் அரசாட்சி அனைத்தும் நீதான் சொந்தக்காரன், லா ஷரீக லக் உனக்கு இணை எதுவும் இல்லை. இதுவும் கலிமாவுடைய வாசகம் தான் சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதீனாவில் வந்த பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சட்டங்கள் சொன்னார்களே, அந்த சட்டத்திலும் கலிமாவுடைய வாசகம் தான்.
இறுதியாக சொல்ல போன அல்லாஹ்வின் தூதர் மௌத்தா போனாங்க தெரியுமா? மௌத்தா போகும்போது அவங்க சொன்ன வாசகம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு கடைசியாக சொன்ன வாசகம், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. எப்பவுமே கடைசி மூச்சின் போது. இதற்காகத்தான் சகோதரர்களை நாம் கஷ்டம் சிரமப்பட வேண்டும். இந்த கலிமா நாம் மௌத்தா போற நேரத்தில் வந்துருச்சுன்னா இதை விட ஒரு பாக்கியம், இதை விட ஒரு செல்வம் வேறு உலகத்தை வேறு எதுவும் கிடையாது. இதைத்தான் சகோதரர்களே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவை தான் மக்களுக்கு பிரகடனப்படுத்தினார்கள். இந்த கலிமாவின் பக்கத்தை அழைத்தார்கள். யார் தூய்மையான முறையிலே இக்லாஸான முறையிலே அதை உணர்ந்து அறிந்து கலிமாவை புரிந்து சொல்வார்களோ அவர்கள் சொர்க்கவாதிகள். அல்லாஹ் கட்டளையிட்டார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளிக்கிறார்கள். நாம் நினைக்கிற கலிமா தான் லா இலாஹ இல்ல முஹம்மது ரசூலுல்லாஹ். சகோதரர்களே, இதை உணர்ந்து அறிந்து ஓத வேண்டும், படிக்க வேண்டும். இதைத்தான் நபிமார்கள் அனைவரும் நமக்கு வலியுறுத்தினார்கள். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, இந்த கலிமாவுடைய சிறப்பை நீங்க பார்த்தோன்னு வச்சுக்க மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஹத் போர் நடந்துச்சுல்ல, அந்த உஹத் போரிலே உசைரிம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி கலந்துக்கிட்டார். அவர் பேர் என்னன்னா அமர் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் உஹத் போர்க்களத்தில் கலந்துக்கும் போது அவர் இஸ்லாத்தை தழுவல. போர் முக்க, அதாவது போர் உக்கிரத்திலே மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து, அல்லாஹ்வின் தூதரே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்து வ ரசூல் என்று கலிமா சொல்லி அந்த போர்ல கலந்துக்கிறார். அந்த போர்ல கலந்து எதிரிகளுடைய கூட்டத்திலே நுழைந்து வீர தீரமாக சண்டையிட்டு அங்கே ஷஹீதாயிட்டார், வஃபாத் ஆயிட்டார். அவருடைய ஜனாசா, அவருடைய பிரேதத்தை கொண்டு வரப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அருமை தோழர்களே, சஹாபாக்களே, நீங்கள் சொர்க்கவாதியை பார்க்க வேண்டும் என்று சொன்னா இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். யாரை பார்த்து சொன்னாங்க? ஒரே ஒரு கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்து வ ரசூல் என்று சொல்லி அந்த போர்ல கலந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க. அவரை பார்த்து சொன்னார்கள், அந்த ஷஹீதை பார்க்க வேண்டும் என்று, சொர்க்கவாசியை பார்க்க வேண்டும் என்றால் அவரை பார்த்துக் கொள்ளுங்கள். இதைத்தான் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? மக்களே, வாழ்க்கையில ஒரே ஒரு தொழுகை அவர் தொழுது கிடையாது, ஒரு நோன்பு நோற்றது கிடையாது, ஒரு மசாயில் படி அமல் செய்தது கிடையாது. ஆனால் இறைவன் தந்த பாக்கியம் என்ன? தூய்மையான கலிமாவை ஓதினார், ஷஹீத் ஆயிட்டார், மௌத்தா போயிட்டாரு, அவர் சொர்க்கவாதி. இப்ப தெரியுதாங்க கலிமாவுடைய பலன் என்னான்னு?
கலிமாவுடைய சிறப்பு என்னன்னு தெரியுதா? எனவே அன்பானவர்களை, இந்த கலிமாவை உணர்ந்து அறிந்து செயல்படுங்கள். நிச்சயமாக நாம் இந்த உலகில் வெற்றி பெறலாம், மறுமையில் வெற்றி பெறலாம். இந்த கலிமா இருக்கின்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு சொத்து. இதன்படி அமல் செய்தால் எப்போதும் அதிகமாக இந்த கலிமாவை ஓதுங்கள். இந்த கலிமாவின் படி நாம் அமல் செய்தால் நிச்சயமாக நம்முடைய மௌத்துடைய நேரத்தில் அந்த நினைவு வரும். மௌத்துடைய நேரத்தில் யார் கலிமா சொல்லி மௌத்தா போறாங்களோ சகோதரர், நினைத்துக் கொள்ளுங்கள், அவர்தான் மிகப்பெரிய உலகத்தில் பாக்கியவான். எனவே அன்பானவர்களே, இந்த கலிமாவின்படி எப்போதும் என்றென்றும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லா.